சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான்.
எங்க பேரனுக்கு நாங்க தேவான்னு பேர் வச்சிருக்கோம்.
அதனால 25 நாள் 50 நாள் இதெல்லாம் கணக்கில்லை. ஒரு நாள் ஓடினா கூட தலைவர் படம் அவ்வளோ ஹிட்டு அது.
செம்மையா என்ஜாய் பண்ணேன்னா சூப்பரா இருந்தது, செம்மையா இருந்தது செலிப்ரேஷன். இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற செலிப்ரேஷனே செம்மையா இருந்துச்சு, செம்ம மாசா இருந்துச்சுண்ணா. ரஜினி சூப்பரா பண்ணிருக்காரு.
செம்மையா FDFS மாதிரியே தானே இருந்துச்சு. செம்மையா என்ஜாய் பண்ணிட்டாங்க. நாங்க மிஸ் பண்ணதெல்லாம் அந்த 25th டேல இது பண்ணிட்டேன். இன்னும் 50th டே ஓடினாலும் நான் வருவேன் கண்டிப்பா. அந்த மாதிரி ஒரு செம்ம வைப் ஆன ரோஹிணி தேட்டர் சூப்பரா இருந்துச்சு. ஆனா
நெகட்டிவை நம்பவே இல்லை சார். நான் வந்து ரஜினி சாரை பார்க்கணுன்னே வந்தேன் இன்னைக்கு ஆக்சுவலா. ஏன்னா என் வேலையும் தாண்டி நாங்க வந்திருக்கோம் ஆக்சுவலா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாரை பார்த்து.
Golden jubilee year, we don't mind all these negativity. ஏன்னா நெகட்டிவிட்டிக்கு அவ்வளவுதான், புஷ்னு போற புஷ்வான மாதிரி தான். கொஞ்ச நேரம் அப்படி இப்படி ஒரு சென்சேஷன் இருக்கும், ஆனா சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. என்னைக்குமே உண்மைதான் நிதர்சனமா ஜெயிக்கும். உண்மை உழைப்பு உயர்வு தான் தலைவரோட பாலிசி, எங்க எல்லாரோட பாலிசி அதுதான். இது ரொம்ப சரியல் எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. 25 டேஸ் பார்த்த மாதிரியே தெரியல. இப்போ ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. லதா மேம் இருந்தாங்க. Audience almost 90% full. Even stair கேஸ்ல கூட உட்காந்து பார்த்துருந்தாங்க. ஸோ அதனால படம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி ரசிச்சு லயிச்சு ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தோம். Every scene, every frame, everything was a total Loki சம்பவம். அதனால ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. படம் பார்க்க ரொம்ப மெமரபிள் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஒரு கோல்டன் ஜூப்ளிக்கு டிசர்விங்கான ஒரு படமாக டெஃபினட்டாக இருந்தது. Negativity, see, I don't know, they had some ulterior motive or hidden agenda என்னன்னு தெரியல. So we don't give, see, critics are there to criticise, but progressive criticism, constructive கிரிட்டிசிசம்னு இருக்கு. இல்லை நாங்கள் இப்படி தான் பண்ணோம். அந்த தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கும், காமாலை கண்களுக்கு காண்பதெல்லாம் மஞ்சள்னு. அந்த மாதிரி இது எப்படி எந்த படம் எப்படி எடுத்தாலும் இந்த படத்தை எப்படி கலாய்க்கலான்னு கிரிட்டிசைஸ் பண்ணா அதுக்கு மேல நாங்க என்ன பண்றோம்? You don't have to give, இல்லை, you don't have to give much importance to them. நீங்க சொன்ன மாதிரி இப்ப எல்லாருக்குமே உண்மை என்னன்னு தெரியும். அதனால ஒரு படத்தை நீங்க ரிவ்யூ இல்லாம ஒரு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓடிடில வரும்போது அந்த படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க ரிவ்யூ பார்த்தீங்கன்னா எது உண்மை எது பொய்ன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸோ அதனால we don't give much importance to it. அதனால படம் ரொம்ப எல்லா விஷயமும் கரெக்டாக இது பண்ணியிருக்காரு. அஃப்கோர்ஸ் சர்டன் இம்பார்ட்டன்ட் கேரக்டர்ஸ்க்கு வந்து மீட்டியரா இருந்திருக்கலாங்கிறது ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்து. பட் இருந்தாலும் totally lot of hidden details and lot of meticulous planning இந்த ஃபில்ம். அது ஒரு என்ன ஃபைட்டுனா கூட ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கும். தலைவர் வந்து இவ்வளோ என்ன சொல்றது, ஒரு ராவா ஒரு டீடைல்டு வெறித்தனமான ஒரு இது சம்பவம் பண்ணது இந்த படத்துல நல்லா தெரியுது. It's very young sir. 25 வயசு கம்மியான மாதிரி 50 இயர்ஸ்க்கு என்ன பண்ணலாமோ அது இப்போ 75ல அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதனால it is only possible for Thalaivar only. So 50 years golden jubilee இதுல வந்து படம் அருமையா வந்திருக்கு. அண்ட் ஈவன் Amazing sir. நாங்க அதுக்கு தானே வரோம். நாங்க வரதே அவர் வந்து படத்துல ஃப்ரேம்ல நின்னாலே போதும். கதையெல்லாம் எங்களுக்கு அப்புறம் தான், கதை இல்லைன்னா கூட பரவாயில்ல. அதெல்லாம் வந்து எங்களுக்கு ஃப்ரேம் டு ஃப்ரேம் அவர் நின்று அவர் பார்த்து அவர் தர்ஷன் பார்த்துட்டு வரது எங்களுக்கு டெம்பிள்ல வந்து கடவுளை பார்க்குற மாதிரி. ஸோ அதனால it's out and out awesome entertainer. Everybody will surely watch it. இது 25 டேஸ் தாண்டி போகும், 50 டேஸ் கூட ரீச் ஆகும், ஈவன் 100 டேஸ் கூட ரீச் ஆகும். Of course, depending on other films and business and even ஓடிடிலேயும். ஏன்னா you've seen they've given A certificate. Honestly speaking, this deserves only a UA certificate, but anyways, it's okay. ஏன்னா சில வைலன்ஸ் அண்ட் பேட் வேர்ட்ஸ்லாம் இருக்கு. அது தலைவர் ஆடியன்ஸ் ஒரு 6 to 60 audience, even beyond. So அதனால it's okay. டெஃபினட்டாக ஓடிடிலையும் it will do well and people will definitely watch it, and I'm sure every Thalaivar fan will be proud of this attempt. And thank you, my beloved Loki Kanna, you கலக்கிட்டீங்க. Hope to see you soon. ஃபேன்ஸ்னால அவரு உங்களுக்கு கொடுக்குற ஒரு அவர் will be very very down to earth and openly thankful to fans that அவங்க தான் வாழ வைக்கும் தெய்வங்கள்னு அவர் எப்பவுமே சொல்றது, மனசார சொல்றது என்னைக்குமே அது நிதர்சனமான உண்மை. நாங்கெல்லாம் ஃபேன்ஸையும் தாண்டி, நாங்கெல்லாம் ரசிகர்களை தாண்டி வெறியர்கள், பக்தர்கள். அதனால நிறைய விஷயம் இருக்கு, காவலர்கள் சொல்ல lot many things are there. அதனால கதை எப்படி இருந்தாலும் it will definitely have that. And அதுக்குன்னு அந்த டிஃப்ரெண்ட் கண்டென்ட், அந்த different audience and general audience வேணும், விமன் அண்ட் கிட்ஸ் எல்லாரையுமே சேர்த்தா டெஃபினட்டா தலைவரோட மாஸ். ஏன்னா இது ஒரு நாள் ரெண்டு நாள்ல சேர்த்தது இல்ல, 5 டெக்கேட்ஸா சேர்த்த ஒரு சாம்ராஜ்யம், தனி சாம்ராஜ்யம், அன்பு சாம்ராஜ்யம். இப்போ உலகத்திலேயே இது மாதிரி அமைஞ்சது. ஒரு ஸ்ட்ராங் ஃபேன் பேஸ் இருந்து இப்போ வரைக்கும் அது ஒரு மார்க்கெட்டபிள் பிசினஸ் வந்து 75 இயர்ஸ்ல லீடா நடிச்சு 200 crores and counting salary gain பண்றாருன்னா it is totally worth it. Every producer will definitely give that money wholeheartedly and even thankfully and gladly. So இது அமைஞ்சது வந்து தலைவருக்கு மட்டும்தான். So golden jubilee year, we don't mind all these negativity. ஏன்னா நெகட்டிவிட்டிக்கு அவ்வளோதான், புஷ்ஷுன்னு போற புஷ்வான மாதிரி தான். கொஞ்ச நேரம் அப்படி இப்படி ஒரு சென்சேஷன் இருக்கும், ஆனால் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. என்னைக்குமே உண்மைதான் நிதர்சனமா ஜெயிக்கும். உண்மை, உழைப்பு, உயர்வு தான் தலைவரோட பாலிசி, எங்க எல்லாரோட பாலிசி அதுதான்.
வந்து நெகட்டிவை நம்பவே இல்லை சார். நான் வந்து ரஜினி சாரை பார்க்கணுன்னே வந்தேன் இன்னைக்கு ஆக்சுவலா. ஏன்னா என் வேலையும் தாண்டி நாங்க வந்திருக்கோம் ஆக்சுவலா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாரை பார்த்து.
எப்படி என்ஜாய் பண்றாங்க? 25 நாள் தாண்டி நிறைய புது படங்கள்
ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா என்ஜாய் பண்றாங்க எல்லாரும் பார்த்து.
நிறைய புது படங்கள்லாம் வந்திருக்குது.
ஏன் நான் ரஜினி ஃபேன் சார், அவரோட ஃபேன். நான் எப்பயுமே அவரோட படம் பார்த்துருவேன். நான் எப்பயும் ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது எனக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு இன்னைக்கு, அவ்வளவு.
நாள் ஓடி இருக்கு.
படம் சூப்பரா இருக்கு, நல்லா செதுக்கி இருக்காங்க சாரை வச்சு, சூப்பரா இருக்கு.
25.
சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான். இத்தனை வயசாகியும் ஒன்றும் அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இன்னும் எத்தனை படம் வேணாலும் ஓடும். 100 படம் எடுத்தா கூட ஓடும் அந்த மாதிரி.
தலைவர் படம் பற்றி எல்லாருக்குமே தெரியும். தலைவர் படம் என்றைக்குமே மாசு தான். உலக அளவில் எடுத்துக்கினோம்னா எவ்வளோ நடிகர் வந்திருப்பாங்க, எத்தனையோ நடிகர் போயிருப்பாங்க. ஆனால் சூப்பர் ஸ்டார் மாதிரி யாரும் வந்தது கிடையாது. ஒரு படம்னு பார்க்கறது 25 நாள் முக்கியம் இல்லை. அந்த ஃபர்ஸ்ட் நாள் பூஜை போட்டு தலைவர் ஒரு ஸ்டில் ஒன்று கொடுக்குறாரு பாருங்க, அப்பவே அது சக்சஸ் தான் அர்த்தம். அதனால 25 நாள் 50 நாள் இதெல்லாம் கணக்கில்லை. ஒரு நாள் ஓடினா கூட தலைவர் படம் அவ்வளோ ஹிட்டு. அது நெகட்டிவ் வந்தது, நிறைய நெகட்டிவ்.
ஏன்னா நிறைய நெகட்டிவ் வந்து
ஆனால் அது ஃபர்ஸ்ட் டைம் சில பேர் பார்க்கும்போது அந்த கதைலாம் அவங்களுக்கு சரியா தெரியல. ஏன்னா பேன் இண்டியா ஆக்டர்ஸ்லாம் நிறைய பேர் போட்டுக்கிறோன்னு சொல்லிட்டு புரியல கரெக்டாக ஓரளவுக்கு. அதுக்கப்புறம் படம் பார்க்க பார்க்க கதை கரெக்டாக இருக்குது, இதுதான் கதையோட கருவு, இப்படி ஏத்தாதான் இந்த
25 நாள் பார்த்தோம், தியேட்டர் எப்படி என்ஜாய் பண்றாங்க?
25 நாளா இது 50வது நாள்லாம் இதே மாதிரி தான் இருக்கும். 50 பஞ்சுமார்லாம் போட்டாங்க. Super theatre, Rohini theatre.
ரொம்ப சந்தோஷமா ஜாலியா இருந்தது.
தலைவர் ஸ்க்ரீன்ல பார்க்க.
தலைவர் ஸ்கிரீன்ல பாத்திருக்கோம். எங்க பேரனுக்கு நாங்க தேவான்னு பேர் வச்சிருக்கோம்.
Thank you sir. தலைவர் எப்பவுமே நல்லா இருக்கணும் ப்ரோ. இந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸ் தான் நம்ம வந்து தலைவரை வந்து பார்த்து நம்ம சந்தோஷப்படணும். அவர் இன்னும் நிறைய வருஷம் நல்லா வாழணும், நிறைய படம் நடிக்கணும். இந்த 25th day வந்து ஃபர்ஸ்ட் டே செலிப்ரேஷனோட ரொம்ப சூப்பராக இருந்தது. லதா மேம் வந்திருந்தாங்க. எல்லாமே நான் அவங்க கூட உட்காந்து பார்த்தது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸு. தலைவர் இன்னும் இன்னும் நிறைய படம் நடக்கணும்.
ப்ரோ எப்படி ப்ரோ ஃபர்ஸ்ட் டே பாக்குற மாதிரி இருக்கா எப்படி?
சூப்பரா இருந்துச்சுண்ணா. ஃபர்ஸ்ட் டே பாக்குற மாதிரி இருந்துச்சுண்ணா.
எப்படி என்ஜாய்
தலைவருக்காக நான் 7வது வாட்டி பாக்குறேன். பயங்கரமா இருக்கு. தலைவருக்காக 7 வாட்டி வந்தேன். சூப்பரா இருக்கு.
7 வாட்டி
ஆ.
நல்லா இருக்கு சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏகப்பட்ட நெகட்டிவ் வந்து வெற்றி வாகை சொல்லியிருக்காரு.
இல்ல, இது ரஜினிக்காக எடுக்கப்பட்ட படம் இல்லாத மாதிரி lokesh kanagaraj க்காக எடுக்கப்பட்ட படம். கொஞ்சம் நான் லீனியர் ஸ்கிரீன் பிளேங்கிறனால நீங்க 2-3 வாட்டி பார்த்தா புரியும் உங்களுக்கு கரெக்டாக. ஸோ நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது செலிப்ரேஷன்.
எப்படி என்ஜாய் பண்றாங்க 25 நாள்?
நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க சார். எல்லா சீனுமே ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. இப்போ 2-3 வாட்டி நான் சொன்னக்கப்புறம் சொல்லும்போது பார்க்கும்போது ரொம்ப புரியுது ஆக்சுவலி எல்லா சீனும். Thank you.
25th எப்படி இருந்துச்சு?
செம செலிப்ரேஷனாக இருந்துச்சு.
நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
ஆ.
ப்ரோ 25th எப்படி ப்ரோ இருந்தது செலிப்ரேஷன்?
எப்படி என்ன ஃபீல் இருந்துச்சோ அதே சேம் ஃபீலிங் தான். அதோட ரொம்ப அதிகமாக கொடுத்துருக்காங்க.
25 நாள் சக்சஸ்ஃபுல்லா போயிருக்கு. நிறைய நெகட்டிவ் வந்து அதை எப்படி பாக்குறீங்க?
அது அது அஸ் யூஷுவல் விஜய் ஃபேன்ஸ் பண்ற வேலை தான் அது. அது ஒன்றும் சொல்றதுக்கு.
ஓகே ஓகே. என்னண்ணா 25 நாள் வந்துறீங்க, என்ஜாய்
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. சூப்பரா இருக்கு.
செலிப்ரேஷன் எப்படி போச்சு?
ரொம்ப நல்லா போச்சு.
25 நாள் தாண்டி போயிருக்கு சக்சஸ்ஃபுல்லா. எப்படி பாக்குறீங்க? நிறைய நெகட்டிவ்
இல்ல, கண்டிப்பா நல்லா தான் போகும். படம் சூப்பரா தான் இருக்கு. நான் தேர்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப நல்லா இருக்கு.